ஸ்பெஷல் தீபாவளி ஆஃபர் வந்து 1000 ரூபாய் கொடுப்போம்.
சரி.
999 ரூபா.
999.
அதில் எல்லாம் ஆஃபர் போட்டிருக்குது.
சைஸ் வந்து மிக்ஸ் ஆகிருக்கு என்ன?
ஓ, மிக்ஸ் ஆகி மீடியம்.
6XL வரைக்குமே நீங்க எடுத்துக்கொள்ளலாம் 1500 ரூபாய்க்கு.
ஓ, 6XL வர மட்டும் இருக்குது. இந்த 1500 ரூபா தான் ஸ்பெஷல் ஆஃபரா.
6XL வரைக்குமே நீங்க 1500 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் எடுத்துக்கொள்ளலாமா?
தீபாவளியை முன்னிட்டு
ஓகே
ஆஃபரா, ஸ்பெஷல் ஆஃபர் Thozhi suji ஆதரவாளருக்கு 1500 ரூபாய்க்கு கொடுப்போம்.
ஓகே. எவ்வளோ என்ன இது?
ஸ்பெஷல் ஆஃபரா 1500 ரூபாய்.
1500 ரூபா. சைஸ் என்ன மாதிரி?
சைஸ் லார்ஜ் ரூபாய் போட்டு கொடுப்போம். ஓ, இதுவும் 1000 ரூபாய்.
இதுவும் 1000 ரூபா.
இது ஃபுல் Gown.
Okay, full.
இது ஃபுல் Gown. கலர் செட் எல்லாமே இருக்குது. இதுல வந்து லார்ஜ் XL, 2XL.
Okay, 2XL.
ஓ, இது வந்து கட்டிங் வந்து ஸ்லிம் கட்டிங்.
ஓகே, 1500 ரூபா தானே. ஸோ இது பார்த்தீங்கன்னா 5XL வரைக்கும் சைஸ் என்ன?
5XL வரும் இருக்கா.
கலர்ஸ் கலெக்ஷன் எக்கச்சக்கமாக வச்சிருக்குன்னா நீங்கள் கடையை ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்க. வெளியூர் 500 ரூபா.
500 ரூபா தான். இது வந்து டிஷர்ட் வந்து நல்ல மெட்டீரியல், நல்ல மெட்டீரியல், நல்ல நல்ல மெட்டீரியல்.
ஓகே, பாருங்க டிஷர்ட் எல்லாம் 500 ரூபா
மெட்டீரியல்ஸ் நல்ல லோக்கல் மெட்டீரியல் இல்லை, அது அந்த பிளாசாக்கு ஏற்ற மாதிரி செட்டாகவே இருக்குது.
சைஸ்.
ஸ்பெஷலாக 1500 ரூபா
ஓகே, இல்லை இப்போ காட்டுற எல்லாமே தீபாவளி வருகை.
தீபாவளி ஆஃபர்.
ஓகே, ஸ்பெஷல் எது எடுத்தாலுமே 1500 ரூபா. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டொட் வச்ச மாதிரி துணியில வந்திருக்குது. நிறைய பேர் இந்த மாதிரி விரும்புவினம், டொட் வச்ச மாதிரி கேட்குறவ.
ஓ, சின்ன கடை மீடியம் லார்ஜ் எக்ஸ்எல்.
ஓ, சின்ன
இது வந்து 12 வயசுலேருந்து 22 வயசுக்காரங்களும் கொடுக்கலாமா.
ஓகே.
மெட்டீரியல்ஸ்லாம் வந்து நல்ல மெட்டீரியல்ஸ்.
ம் ம் நல்லா இருக்கு.
3
காட்டுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா 1500 ரூபா டிசைன். இங்க பார்த்தீங்கன்னா 200 300 டிசைன் வந்து வச்சிருக்கீங்கன்னா நாங்க உங்களுக்கு வந்து அதுல கொஞ்சமா காட்டுறோம்.
டிசைன் கிடக்கு. 1500. இப்போ புது மாடல், தீபாவளி மாடல் 1500 ரூபா.
1500. ஓகே.
எல்லாத்துலேயும் இதுலேயும் கிடக்குது ஸ்டாக்குகள். இதெல்லாம் 1500 ரூபா.
1500 ரூபா.
இங்கே வளமையாக வார ஆட்களுக்கு தெரியும். இது வந்து புது மாடல் உண்டு, வித்தியாசமான டிஃப்ரெண்ட் மாடல் வந்து.
ம்
இதுலேயும் சைஸ்கள், கலர் எல்லாத்துலேயும் கலர் செட் இருக்குது.
ஓகே.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தோழி சுஜி. நலம் அம்மா, நலம்.
ஓகே, Fathima textiles நீண்ட நாளை அப்புறம் ஒரு வீடியோ. தீபாவளிக்கு என்ன ஸ்பெஷல்?
தீபாவளி ஸ்பெஷல் என்னடா, இப்போ 1500 ரூவா நாங்கள் முந்தி விற்ற ஐட்டங்கள்லாம் இப்போ 2XL, 3XL, 4XL, 5XL எல்லாம் இப்போ நாங்கள் எல்லா கஸ்டமருக்கு 1500 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓ
முதல் 2000 விற்றது, இப்போ 1500 2, 3, 4, 5 எல்லாம் 5XL இருக்குது.
ஓகே, 5XL வரைக்கும். ஆ
1500 ரூபாய்க்கு கொடுப்போம். 500 ரூபா டிஸ்கவுண்ட், ஸ்பெஷல் ஆஃபர் தீபாவளி மட்டும்.
சரி, ஓகே. 1000 ரூபாயிலையும் இருக்குன்னு சொன்னீங்க.
1000 ரூபாயிலையும் இருக்குது.
ஆ ஆ சரி, கடை அட்ரஸ் சொல்லிடுங்க, புதுசாக பார்க்குறவங்க தெரியாதானே.
பெரிய ஸ்டாக் கொண்டு இல்லை, நல்ல எக்ஸ்பென்சிவான ஐட்டம் தான். கடை வந்து பைரகோயில் பஸ் ஸ்டாண்டு கிட்ட இறங்கி பழக்கடைக்கு முன்னுக்கு 172 New Market Jaffna
ம். ஓ, அதாவது Jaffna வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தீங்கன்னா பல கடைகள் இருக்கு.
bus stand.
அதுக்கு பக்கத்துல பைரவர் கோயில் இருக்கு. அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முதல் கடை தான் இவங்களோட உடுப்பு கடை, Fathima textiles. ஆன்லைன் செய்றீங்களா?
ஆன்லைன் செய்கிறோம்மா. என்னோட ஃபோன் நம்பர் வந்து 0770512310.
சரி, ஓகே,
ஆன்லைன் எல்லாம் இருக்குது. எங்கள்கிட்ட வந்து கொரியர் சர்வீஸும் இருக்குது. நாங்கள் வளமையாக செய்கிற கொரியர் சர்வீஸ் எல்லாம் எங்கிட்ட இருக்குதானே.
செய்றீங்க. வெளியூர் வெளிநாடு வெளிமாட்டம் எல்லாம் கொரியர் சர்வீஸ் இருக்கு. ஓ, ஹோல்சேலும் செய்கிற நீங்க என்ன?
நாங்கள் ஹோல்சேல் செய்கிறோம்.
ஓகே, ஹோல்சேல் யாருக்காவது உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க.
அவங்களுக்கு ஸ்பெஷல் ரேட் நாங்கள் தருவோம்.
ஓ
தீபாவளி ஆஃபர் ஸ்பெஷல் ஆஃபர் 1500 ரூபா விற்றது 1000 ரூபாய்க்கு கொடுக்குறோமா.
இதெல்லாம் 1000 ரூபா.
1000 ரூபாய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இதெல்லாம் வெறும் 1000 ரூபா தானா. ஸோ முந்துங்கள், காட்டுறதுல ஏதாவது பிடிச்சிருந்தா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இது எல்லாமே 1000 ரூபாய். இப்போ பார்க்குற ஐட்டம் எல்லாமே 1000 ரூபா.
இது தீபாவளிக்கு வந்த புதிய ப்ரொடக்ஷன்.
இப்போ சைஸ் என்ன மாதிரி?
சைஸு மீடியம் லார்ஜ் எக்ஸல் இருக்குது. இதெல்லாம் 1000 ரூபா ஐட்டம்.
1000 ரூபா. ஸோ பார்க்குறது எல்லாமே 1000 ரூபா. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டாந்து காட்டி கேளுங்க.
தீபாவளி ஆஃபர் ஸ்பெஷல் ஆஃபர் 1000 ரூபா.
ம், 1000 ரூபா. இது வந்து long model.
Long model special offer 1500 ரூபா விற்றதுல இப்போ 1000 ரூபா போட்டிருக்கு.
ம், 1000 ரூபா. ஓகே, இது வந்து லாங் மாடல். இந்த மாடல் ஏதாவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டாந்து காட்டுங்க. இது என்ன மாதிரி லிமிட்டட் ஸ்டாக்கா?
இது லிமிடெட் ஸ்டாக் தான். மற்றது ஒரு 100 பீஸ் மட்டும் தான் கிடக்குது.
ஓகே, லிமிட்டட் ஸ்டாக்கா. முந்துங்கள், 1000 ரூபாய் மட்டுமே. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா சூப்பரான குவாலிட்டியான மெட்டீரியல். மிஷினில் நீங்கள் போடலாம். ஸோ 1000 ரூபா. தீபாவளியை முன்னிட்டு 1000 ரூபாய்க்கு இந்த மாதிரி லாங் டைப்பான இது. இதுக்கு முதல் வந்து 2000 அந்த மாதிரி கொடுத்தது.
அப்படி அதில் விலை அடிச்சிருக்குதா 2500 அடிச்சிருக்குது.
ஓகே
இப்போ நான் தீபாவளி ஆஃபருக்காண்டி 1000 ரூபாய்க்கு தான்.
ஓகே, 1000 ரூபா. ஸோ முந்துங்கள், லிமிட்டட் ஸ்டாக்காம.
ஸ்பெஷல் ஆஃபரா 1500.
ம்,
இப்போ புது மாடல் தீபாவளி மாடல் 1500 ரூபாய்.
1500. ஓகே.
எல்லாத்துலேயும் இதுலேயும் கிடக்குது ஸ்டாக்குகள்.
ம், 1500 ரூபா.
இதெல்லாம் 1500 ரூபாய். இங்கே வளமையாக வார ஆட்களுக்கு தெரியும்.
ஓகே
எல்லாம் ஹேங் பண்ணி இருக்குது. விலை ப்ரைஸ் அப்செட் இல்லை. இல்லை 1500 ரூபாடா.
ஓகே, கலர்ஸ் இருக்கா?
கலர் எல்லா கலர் செட் இருக்குது. எல்லாத்துலேயும் கலர் செட். இப்போ காட்டுறதுல இதெல்லாம் வந்து ட்வின் ஒன் மாதிரி நல்லா இருக்குது.
ம்,
இது வந்து கோட் மாடலா.
ஓகே.
இதில் வந்து கலர் செட் இருக்குது.
ம்
2XL வர மட்டுக்கு இருக்குது.
ம் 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 இது கோட் மாடல். இதுவும் 1500 ரூபா.
ஓ, கோட் மாடல். இதெல்லாம் 1500. 2XL வர மட்டும் இதில் சைஸ் இருக்கா? ஓ, 2XL.
2XL வரைக்கும். Okay.
இது large XL, double XL,
ம். Okay
medium large XL. இது எல்லாத்துலேயும் கலர் செட்டுகள் இருக்குது.
ஓகே. இப்போ காட்டுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா 1500 ரூபா Gown.
1500.
ஸோ Fathima textiles வந்தீங்கன்னா நேராக விசிட் பண்ணி பாருங்க. நிறைய கலர்ஸ் கலெக்ஷன் சைஸ் எல்லாம் இருக்குதா?
கலர்ஸ் தீபாவளியை முன்னிட்டு மாபெரும் செலெக்ஷன் வந்திருக்கு.
ஓ
1500 ரூபாய்க்கு கிட்டத்தட்ட ஒரு 300 டிசைனுக்கிட்ட இருக்கா.
ஓகே. ம். எல்லாம் 1500 ரூபா.
பேக் இந்த இது வந்து புது மாடல் உண்டு, வித்தியாசமான டிஃப்ரெண்ட் மாடல் வந்து.
ம்.
இதுலேயும் சைஸ்கள் கலர் எல்லாத்துலேயும் கலர் செட் இருக்குது.
ஓகே
இல்லை தீபாவளி ப்ரொடக்ஷனா.
ஓகே. இப்போ பார்த்தது எல்லாமே 1500 ரூபா.
இது ஒரு வித்தியாசமான மாடல் வந்து Trending மாடலுங்கிறது.
ஓ
இதில் கலர் செட் இருக்குது, பிரிண்டிங் மாடல்.
ஓகே. நீ இதில் பார்த்தது ஏதாவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டு வந்து காட்டி கேளுங்க. அவைக்கு வந்து ஈஸியாக இருக்கும் எடுத்து காட்டுறதுக்கு. வெளியூர் வெளிநாடு வெளி மாவட்டம் எல்லாமே கொரியர் சர்வீஸ் இருக்கு.
தீபாவளி ஆஃபரா, ஸ்பெஷல் ஆஃபர் Thozhisuji ஆதரவாளருக்கு 1500 ரூபாய்க்கு கொடுப்போம்.
ஓகே. எவ்வளோ என்ன இது?
ஸ்பெஷல் ஆஃபரா 1500.
1500 ரூபா. சைஸ் என்ன மாதிரி?
Size large XL, medium large XL.
ம். Medium large XL 1500 ரூபா.
ஸ்லிமான ஆட்களுக்குண்டா ஓகேயா, நல்லா இருக்கும்.
ஓகே
இல்லை டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ், வித்தியாசமான செலெக்ஷன்கள் இல்லை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேட்டர்னில் வந்துருக்குதா.
ஓகே. Fathima textiles பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவுனுக்கான ஒரு கடை அப்படின்னு சொல்லலாம். தனியாக Gown ஐட்டம் மட்டும்.
தனி gown item, medium large XL, double XL, triple XL, 4XL, 5XL எல்லாம் இருக்குது.
okay.
1500 ரூபா தான் ஸ்பெஷல் தீபாவளி ஆஃபரா.
1500 ரூபா. ஓகே. இப்போ காட்டினது எல்லாமே 1500 ரூபா. ஸோ நாங்கள் காட்டுறது பார்த்தீங்கன்னா செலக்டிவாக கொஞ்சமாக தான் காட்டுறோம். நீங்கள் கடையை நேராக விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கிறோம். எக்கச்சக்கமான Gown ஐட்டம்ஸ் இருக்கு.
இது வந்து புதிய மாடல் ஒன்று வெளியாகிக்குது.
ம்.
டொப் மாயும் போடலாம், Gown மாயும் போடலாம்.
ஓகே
ஸ்பெஷல் ஆஃபர் 1500 ரூபாய்க்கு கொடுப்போமா.
ஓகே.
இப்போ புதுசாக வந்திருக்கு.
1500 ரூபா.
இதில் இப்போ நான் காட்டுறது எல்லாம் வந்து தீபாவளி ஆஃபரா, தீபாவளிக்காண்டியே ஸ்பெஷல் ஆஃபர்
ம். ஓகே. இதுவும் 1500 ரூபா.
எல்லாம் 1500 தான்.
ஓகே. இப்போ காட்டுறது எல்லாமே பாருங்க 1500 ரூபா. இது காட்டுறதுல ஏதாவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. கொண்டு வந்து காட்டிக்கொள்ளுங்க. அவைக்கு வந்து எடுத்து காட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். வெளியூர் வெளிநாடு வெளி மாவட்டம் எல்லாமே கொரியர் சர்வீஸ் இருக்கு.
டோட்டல் சைஸ் இருக்கு.
ம்.
தீபாவளி வெளியீடு, தீபாவளிக்காண்டி வந்த ஐட்டங்கள் எல்லாம் 1500 ஐட்டம்.
ம். ஓகே. இப்போ காட்டுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா 1500 ரூபா டிசைன்.
இப்போ 2-3
இங்கே பார்த்தீங்கன்னா 200 300 டிசைன் வந்து வச்சிருக்கீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு வந்து அதில் கொஞ்சமாக காட்டுறோம்.
டிசைன் கிடக்கு.
ஸோ இதில் ஏதாவது காட்டுறதுல பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சுட்டு கொண்டு வந்து காட்டிக்கொள்ளுங்கவா.
ஓகே, 1500 ரூபால பார்த்தீங்கன்னா இது ஒரு கோட் மாடல். இதுல வந்து கலர்ஸ் இருக்குது.
இந்த கலர் செட் இந்த இருக்கு.
நிறைய பேர் கோட் வந்து கேட்கறதால உங்களுக்கு வந்து தனியா இதை காட்டுறேன் பாருங்க. இதுல வந்து எத்தனை கலர்ஸ் வருது?
கலர் செட் இருக்கு. இதில் வந்து 6 கலர்ஸ் இருக்குது.
ம்.
இந்த இருக்கு. இதில் அந்த பிளாக் இருக்குது.
ஓகே, சைஸ் என்ன மாதிரி என்ன?
இது large XL, double XL,
Okay, large XL, double XL வரைக்குமே உங்களுக்கு 1500 ரூபாய் ப்ரைஸ்ல இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான Gown ஐட்டம் நீங்க எடுத்துக்கொள்ளலாம்.
double XL இருக்கு.
Fathima textiles வந்தீங்கன்னா எடுத்துக்கொள்ளலாம். வெளியூர், வெளிநாடு, வெளிமாவட்டம் எல்லாமே கொரியர் சர்வீஸ் இருக்குதா, ஹோல்சேலும் இருக்குது. ஸோ நீங்கள் இவைய காண்டாக்ட் பண்ணி என் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கொள்ளுங்க.
இது கலர் செட் இருக்கா.
ம்.
மற்ற இப்போ புதுசாக வந்த ஐட்டம் ஒன்று. இதில் மீடியம், லார்ஜ், எக்ஸ்எல்.
ஓகே.
இது வந்து ஸ்பெஷலாக வந்திருக்கு தீபாவளியை முன்னிட்டு.
ம்.
கலர் செட் இருக்குது.
ஓகே.
இதில் வந்து 6 கலர் வரும். 6 கலர் வரும். அதில் கலர் செட் இந்த இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருக்குது.
ஒயிட்லேயே உங்களுக்கு வந்து பிரிண்டட்ல இந்த மாதிரி வரும். ஒயிட் தான் ஃபுல்லா, ஆனால் வந்து பிரிண்டட் வந்து மாறும்.
ஒயிட்டில் ஒயிட் மாறும் மாறும்.
என்ன
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒரு இதுக்கு மாறுமா, கலர்ஸ் மாறி வரும்.
கலர்ஸ் மாறும். ஸோ இந்த காட்டுற டிசைன் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, கொண்டாந்து காட்டிக்கொள்ளுங்க.
மீடியம், லார்ஜ், எக்ஸ்எல்லா எக்ஸ்எல் வர இருக்கு.
எக்ஸல் வரைக்கும் தானா? சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் வரைக்கும். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மெட்டீரியல், நல்லா இருக்கு மெட்டீரியல்.
கூல் மெட்டீரியல் நல்லா இருக்கு.
ஸோ நீங்கள் மிஷின்லலாம் தாராளமாக போடலாம். வெளியூர், வெளிநாடு, வெளிமாவட்டம் நீங்கள் நம்பி எடுத்துக்கொள்ளலாம். அந்த மாதிரியே ஒரு குவாலிட்டியான மெட்டீரியல் தான். 1500 ரூபாய்.
ஓ, 1500 மற்ற 3XL, 4XL, 5XL, 6XL, 6XL வரும் இருக்கு.
Okay.
1500 ரூபா. இதா இருக்கா? ஓ, 6XL இருக்குது.
6XL வரைக்கும்.
1500 ரூபா.
ஓகே.
தீபாவளியை முன்னிட்டு கொடுக்குறோம் நாங்கள் வந்து 1500 ரூபாய்க்கு ஸ்பெஷல் ஆஃபரா.
ம். Okay.
XL, double XL, triple XL.
Okay, 6XL வரைக்குமே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் 1500 ரூபாய்க்கு.
ஓ, 6XL வர மட்டும் இருக்குது. இந்த இருக்கு.
6XL வரைக்குமே நீங்கள் 1500 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் எடுத்துக்கொள்ளலாமா?
1500 ரூபா தான் ஸ்பெஷல் ஆஃபரா. தீபாவளியை முன்னிட்டு
ஓகே,
எல்லாம் 1500 ரூபா.
1500 ரூபா.
ஓ, இந்த கடையில் எந்த பொருள் எடுத்தாலும் 1500 தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபரா.
1500 ரூபா. ஓகே.
அதே அதில் வந்திருக்கு கொலர், கொலர் உள்ளது இருக்குது, கொலர் இல்லாமல் இருக்குது.
ம்.
நீங்கள் கொஞ்சம் பெற்றான ஆட்கள் வந்து அவங்க வந்து டொப் மாதிரி உடுத்துறதுக்கு ஒரு கொலர் வச்சு அடிச்சுக்கிறோம்.
ம்.
இதுவும் இருக்குது. 3XL, 4XL, 5XL, 5XL.
5XL வரைக்கும். Okay, இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5XL வரைக்குமே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஸ்டார்டிங் என்ன சைஸ்னா 3XL தானா?
Starting வந்து 3XLலேருந்து 5XL வர மட்டும் இருக்குதா.
ஓகே, 5XL வரைக்கும் 1500 ரூபாயா?
1500 ரூபாய்க்கு தரேன் ஸ்பெஷல் ஆஃபரா.
ஸோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டு வந்து காட்டிக்கொள்ளுங்க. அவைக்கு எடுத்து காட்டுறது ஈஸியாக இருக்கும். பெரிய சைஸ் 5XL வரைக்கும் நீங்கள் 1500 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் எடுத்துக்கொள்ளலாம். எத்தனை வயசு வரைக்கும்?
இது மீடியம், இது வந்து 12 வயசுலேருந்து 22 வயசு வர மட்டும்.
ம்.
Medium, large, XL.
Okay.
Colour set இருக்குது, நல்ல கலர் செட் இருக்கு.
என்ன ப்ரைஸ் ஒன்று?
1500 ரூபா.
1500.
1500.
மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. நான் ஒரு க்ரஷ் மெட்டீரியல் மாதிரியே.
சோப் மெட்டீரியல் ஃப்ரெஷ் மாதிரி நல்லா இருக்கு. மெட்டீரியல் வந்து வித்தியாசமான மெட்டீரியல் வந்து.
ஓ, ஓகே.
ஸோ இந்த டிசைன் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டு வந்து காட்டிக்கொள்ளுங்க. 1500 ரூபாய் மட்டுமே.
இது மீடியம் லார்ஜ் எக்ஸலா?
ஓ, இதில் வந்து லாஸ்டிக் கொடுத்துருக்கு உங்களுக்கு ஸ்ட்ரெச் ஆகாம.
மீடியம் லார்ஜ் எக்ஸல் ஸ்ட்ரெச் ஆகும்.
ஸோ இதில் எத்தனை கலர்ஸ் வருது?
இது வந்து 6 கலர் இருக்கு. இந்த இருக்குது 6 கலர் செட்.
ஓகே, 6 கலர்ஸ் இருக்கு.
6 கலர் செட் இந்த இருக்குது கலர் செட் தான். இது ஸ்டாக் இருக்குது இதில் வேண்டியது.
வெளியூர் வெளிநாடு வெளிமாவட்டம் எல்லா கொரியர் சர்வீஸ் இருக்கு. ஹோல்சேலும் இருக்கு. என்ன யாருக்கா தேவைப்பட்டா கான்டாக்ட் பண்ணுங்க.
ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டு ஒன்று இருக்குதானே. வெளியீடு இப்போ நான் காட்டுறதெல்லாம் புதிய மாடலாம்.
ஓ
எல்லாம் தீபாவளி வெளியீடு புதிய மாடல் நான் இப்போ காட்டுறதெல்லாம் 1500 ரூபா ஐட்டம்.
ஓகே, இதெல்லாம் சின்ன சைஸ். இப்போ காட்டுறது சின்ன சைஸ் 1500 ரூபா.
ஓ, இதெல்லாம் மீடியம் லார்ஜ் எக்ஸல் 1500. மீடியம் லார்ஜ் எக்ஸல்லாம் புது மாடல் வந்து ஒவ்வொன்று ஒவ்வொரு டிஃப்ரெண்டான மாடல்.
ம் ம் ம்
இப்போ நான் காட்டின ஸ்டார்ட்டுக்கு ஒரு மாடல் காட்டுனது, அது ஒரு மாடல்.
ஓ
இது அடுத்த மாடல் வந்து காட்டுறது இந்த இருக்கு. அதை விட மெட்டீரியல்ஸ்லாம் வந்து நல்ல மெட்டீரியல்ஸ், கலர் செட் இருக்கு எல்லாத்துலேயுமா.
ம் ம் நல்லா இருக்கு. ஓ, ஸோ காட்டுறது பிடிச்சிருந்தா டக்குனு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிடுங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாஸ்டிக் கொடுத்துருக்கீங்கன்னா ஸ்ட்ரெச் ஆகாம.
இதுல இப்போ ரெண்டு இன்னொரு மாடல் ஒன்று இருக்குது.
இதுல மொத்தம் எத்தனை கலர்ஸ் தான்?
இதுல ஆறு கலர் வருமா.
ஆ
இதுல ரெண்டு ரெண்டு முன்ன கலர்ஸ்கள் இருக்கு உள்ளுக்கு. அவங்களுக்கு தேவையான கலர்ஸ் எடுத்து கொடுப்போமா.
சரி சரி, ஓகே. ஸோ இந்த டிசைன் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, கொண்டு வந்து காட்டிக்கொள்ளுங்க.
கலர் செட் இருக்கு.
இதுல ஸ்மோக்கிங் வச்ச மாதிரி வடியா இருக்கு.
இது ஒரு வித்தியாசமான பேட்டர்ன் வந்து தீபாவளிக்காண்டி வந்த ஐட்டம் வந்து ஸ்டாக் வந்துட்டுது கையில.
ஓ, ஸ்மோக்கிங் வச்ச மாதிரி என்ன? ம் ஓகே,
ஓ, இது 1500 ஐட்டமா.
1500 ரூபா.
1500 ஐட்டம்.
ஸோ 1500 ரூபா ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கிட்டத்தட்ட 300 டிசைன் இருக்கு.
300 டிசைன் இருக்கு என்கிட்ட வந்து.
ஓகே, 300 டிசைன் இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா Fathima textiles வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கொள்ளலாம்.
கலர் செட் இருந்தா இருக்கா?
ஓகே, இது பார்த்தீங்கன்னா மேலே ஸ்மோக்கிங் வச்ச மாதிரியான ஒரு Gown. இது சைஸ் என்ன மாதிரி?
சைஸ் வந்து large XL, medium large XL, XL medium 2XL இருக்கு.
ம் medium large XL. Size பார்த்தீங்கன்னா medium large XL, 2XL 2XL வரைக்கும் இருக்கு.
2XL இருக்கும். 2XL இருக்கு.
ஓகே, 2XL வரைக்கும் இருக்கு.
மீடியத்துலேருந்து 2XL வரும் இருக்கா.
ஒரு பியூட்டிஃபுல்லான Gown.
டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்.
இந்த டிசைன் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்க. கையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாஸ்டிக் கொடுத்துருக்கீங்கன்னா ஸோ முக்கா கை வரும் என்ன, நல்லா இருக்கு.
ஓ, முக்கால் கை. அதர் மாடல் காட்டணும் தானே.
ம் ம் இது ஸ்மோக்கிங் வச்ச மாதிரி என்ன?
இது அடுத்த மாடலா. இதுலேயே இன்னொரு மாடல் இருக்கு. ஸ்மோக்கிங் வச்ச மாதிரி இது வந்து ஸ்ட்ரெச் இழுபடும்.
ஆ ஓகே,
முன்னுக்கு இருக்கிற ஸ்மோக்கிங் வந்து இழுபடும். அதுட்ட கலர் செட் இருக்குதா.
இது சைஸ் என்ன மாதிரி என்ன?
சைஸ் வந்து large XL, 2XL, 2XL வர மட்டும் இருக்கு.
2XL வரைக்கும். ஓகே, சைஸ் பார்த்தீங்கன்னா 2XL வரைக்கும். இதுவும் ஒரு பியூட்டிஃபுல்லான Gown. இது 1500 ரூபாயா?
எல்லாம் 1500 தான். இப்போ நான் காட்டுறது எல்லாம் 1500 தான்.
1500 ரூபா தானே? ஓகே, டக்கு டக்குன்னு வந்து எடுத்துக்கொள்ளுங்க, டக்குன்னு போயிடும். ஏன்னா நல்ல ஐட்டங்கள்.
எல்லாம் கலர் செட் இருக்கு.
ம்
வித்தியாசமான பேட்டர்ன் இது.
சரி.
இப்போ எல்லாம் தீபாவளிக்கு வந்துக்கிட்டு எல்லாம் நியூ புது மாடல் தான் வந்திருக்கு.
ஓ,
ஒன்றும் Latest collection.
latest collection. So 300 design மேலே இருக்கு. நீங்கள் கடையை நேராக விசிட் பண்ணீங்கன்னா பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். வெளியூர் வெளிநாடு வெளிமாவட்டம் எல்லாமே கொரியர் சர்வீஸ் இருக்கு.
கொரியர் சைஸ் எங்கிட்ட இருக்கு. ஸ்பெஷலாக சரி.
ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டொட் வச்ச மாதிரி துணியில வந்திருக்குது. நிறைய பேர் இந்த மாதிரி விரும்புவினம் டொட் வச்ச மாதிரி கேட்குறவ.
ஓ, சின்ன கடை மீடியம் லார்ஜ் எக்ஸல்.
ஓ, சின்னாக்களுக்கு.
இது வந்து 12 வயசுலேருந்து 22 வயசுக்காரங்களும் கொடுக்கலாமா.
ஓகே, Stretch model.
எக்ஸல் இருக்குது. Stretch model. இது 4வது மாடல் காட்டியிருக்கேன். இல்லை இதில் கலர் செட் இருக்குது.
ம் சரி.
வேண்டிய கலர்ஸ் இருக்கா.
ஸோ இந்த டிசைன் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கொண்டு வந்து காட்டிக்கொள்ளுங்க. என்னென்னா வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க. நிறைய ஸ்கிப் பண்ணி பார்த்தா வடிவ டிசைன் தெரியாது.
வடிவ டிசைனில்
ஸ்கிப் பண்ணா பாருங்க, ஃபுல்லாக பாருங்க.
அடுத்த கலர் செட்டு தான் இது வந்து 6 கலர் வரும்.
ஓ ஓ சரி.
செட்டுக்கு 6 கலர் இருக்குதா? வெள்ளை கவுண்டு
ஓகே, நிறைய பேர் இந்த மாதிரி ஒயிட்ல வந்து தேடுவீங்க. ஒயிட்ல வந்து இவ எக்கச்சக்கமா இருக்குது டிசைன். ஸோ இது சைஸ் என்ன மாதிரி?
சைஸ் வந்து large XL, double XL, triple XL வர மட்டும் இருக்குது.
ட்ரிபிள் XL வரைக்குமே தனி ஒயிட்ல கிடைக்கும்.
தனி வெயிட்.
ஸோ நீங்க Fathima textiles வந்தீங்கன்னா தனி ஒயிட்ல நீங்க பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ ஒயிட்லேயும் இருக்கு.
இந்த மாதிரி டிசைனும் இருக்குதா?
ம்
இதுல ஒரு வித்தியாசமான டிசைனும் இருக்குது.
ஓகே, நிறைய ஒயிட்ல டிசைன் இருக்கு. நான் உங்களுக்கு வந்து கொஞ்சமா
இதுல கலர் செட்டுகளும் இருக்கு. ஒயிட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒயிட்ல கலர் செட்டும் இருக்குது. கலர் செட்டு இப்போ நாங்கள் ஒயிட்டாக காட்டுறோம்.
கலர்ஸும் இருக்கு. நிறைய பேர் வந்து ஒயிட், நிறைய பேர் தனி ஒயிட்ல கேப்பினம்.
தனி ஒயிட்ல
ஸோ தனி ஒயிட்லயும் உங்களுக்கு இருக்குது, வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம்.
இது 1500 ரூபா தான் ஸ்பெஷல் ஆஃபர்ல கொடுப்போம்.
ஓகே, 1500 ரூபாயா?
ஸ்பெஷல் 1500 ரூபா
ஓகே, இல்லை இப்போ காட்டுற எல்லாமே தீபாவளி வருகை.
தீபாவளி ஆஃபர்.
ஓகே, ஸ்பெஷல் எது எடுத்தாலுமே 1500 ரூபா. வீடியோவை ஸ்கிப் பண்ணா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு ஃபுல்லா டீட்டெயிலா அழகான டிசைன் எல்லாம் தெரியும்.
கலர் செட் வேணும்.
ஓ
இந்த கேடு கலர் செட் இருக்குதா? எல்லா கலர்ஸும் இருக்குது.
ஓகே, இதுல பாத்தீங்கன்னா எல்லா கலர்ஸ், 6 கலர்ஸ்.
12 கலர் வரும். 6 கலர் வரும்.
ம் ஆ சரி.
சில 8 கலர், சில 10 கலர், 12 கலர் உள்ளதும் இருக்குது. எல்லாம் தீபாவளி ஆஃபர். ஆமாம், 1500.
தீபாவளி ஆஃபரா பாத்தீங்கன்னா 2000 ரூபா, 2500 ரூபா போட்டாங்க. ஒன்று எல்லாமே பாத்தீங்கன்னா 1500 ரூபா.
எல்லாம் 1500 1500,
எதை எடுத்தாலுமே 1500 ரூபா. ஸோ 1000 ரூபா ஸ்டார்டிங்ல இருந்தே நீங்க எடுத்துக்கொள்ளலாம். எதை எடுத்தாலுமே 1500 ரூபா.
1500 ரூபா தான். 1000 ரூபாயிலிருந்து 1500 ரூபா.
ஓகே,
அதுக்கு மேலே விலையே இல்லையா.
அதான் சரி.
தீபாவளி ஆஃபர் ஸ்பெஷல்.
தீபாவளி ஆஃபர் அதான்.
முந்திராக முந்திக்கலுங்க.
ஸ்டாக் இருந்தா நீங்க வீடியோ பார்த்துட்டு எப்போ வந்தாலும் கிடைக்கும். ஸ்டாக் இல்லாட்டி ஒன்றும் பண்ணிடலாம்.
ஒன்றும் பண்ண அது வேற. நான் இப்போ கிளியர் போட்டிக்கிறேன் வந்து.
ஓகே.
இப்போ நாங்கள் 2000 ரூபா விற்றது ஸ்பெஷல்.
ம்
இப்போ 5XL வர மட்டுக்கு 1500 ரூபாய்க்கு கொடுப்போம். மெட்டீரியல்ஸ்லாம் நல்லா இருக்கும்.
1500 ரூபா. ஓகே, 1500 ரூபா தானே. ஸோ இது பார்த்தீங்கன்னா 5XL வரைக்கும் சைஸ் என்ன?
5XL வர மாதிரி இருக்கா?
கலர்ஸ் கலெக்ஷன் எக்கச்சக்கமாக வச்சிருக்குன்னா நீங்கள் கடையை ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்க. வெளியூர், வெளிநாடு, வெளி மாவட்டம் எல்லாமே கொரியர் சர்வீஸ் இருக்கு. ஸோ நீங்கள் நம்பி எடுத்துக்கொள்ளலாம். ஹோல்சேலுக்கும் வந்து இவன் குடிக்கணும். அதுக்கு வந்து ப்ரைஸ் வந்து வேற. நீங்கள் அவைய காண்டாக்ட் பண்ணீங்கன்னா அந்த ப்ரைஸ் வந்து சொல்லுவீங்க.
1500 ரூபா. கலர் செட்லாம் இருக்கு எல்லாத்துலேயும்.
ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கலர்ஸ் டோட்டலாக வரும். ஸோ நீங்கள் நேராக வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் வெளியூர், வெளிநாடு, வெளி மாவட்டம் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் போடுவீங்க.
கலர் செட் இதெல்லாம் 1500 ரூபாடா ஸ்பெஷல் ஆஃபர் தீபாவளியை முன்னிட்டு. இதா இருக்கா 1500 ரூபா.
ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஒரு பின்னல் மாதிரியான ஒரு டிசைன். இது பியூட்டிஃபுல்லான Gown ஐட்டம். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1500 ரூபா. கையில இது மாதிரி லாஸ்டிக் வச்சிருக்கேன். என்ன சைஸ் வரைக்கும் அண்ணா?
இது வந்து large XL, 2XL,
large XL, double XL வரைக்கும்.
ஓ டபுள் XL வர மட்டும் இருக்கா.
ஓகே, டபுள் XL வரைக்கும் எடுத்துக்கலாம். கலர்ஸ்
கலர்ஸ் வந்து 6 கலர் வரும். இந்த இருக்கு எல்லாம் கலர் செட்டாக இருக்கா.
ஓகே, 6 கலர்ஸ் வரும். ம் ஓகே, ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான Gown ஐட்டம்.
இந்த கலர் செட் 1500 ரூபாடா.
ஸோ நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டாந்து காட்டிக்கொள்ளுங்க. வெளியூர், வெளிநாடு, வெளி மாவட்டம் எல்லாமே கொரியர் சர்வீஸ் இருக்கு. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாங்க, அவைக்கு காட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா நிறைய டிசைன் காட்டுறோம், எதான்னு தெரியாது. ஸோ அதனால ஸ்க்ரீன்ஷாட்டோட வாங்க.
1500 ரூபாடா ஸ்பெஷல் ஆஃபரா தீபாவளியை முன்னிட்டு.
ஓகே, இப்போ காட்டுறது ஐட்டம் அடுத்ததும் பார்த்தீங்கன்னா 1500 item, full gown item. Okay, இதில் காட்டுறதுல ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டு வந்து காட்டிக்கொள்ளுங்க. இதுவும் எல்லாமே 1500 ரூபா.
ஓகே, இதுவும் பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய். இப்போ காட்டுறது எல்லாமே 1500 ரூபாய். எல்லாமே இங்கே வந்து எது எடுத்தாலுமே 1500 ரூபா. 2000 ரூபா வித்த Gown எல்லாமே இப்போ 1500 ரூபா.
எல்லாம் 1500 ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துருக்கேன் தீபாவளியை முன்னிட்டு.
என்ன? ஓகே, 1500. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏ லைன் Gown. இது பார்த்தீங்கன்னா சைஸ் என்ன மாதிரி என்ன?
சைஸ் வந்து large XL, double XL, triple XL.
Triple XL.
Triple XL வர மட்டும் இருக்குதா?
ட்ரிபிள் XL வரைக்கும் பியூட்டிஃபுல்லான கலர்ஸ் இருக்குது. ஸோ இதுவும் 1500 ரூபாயா?
1500 ரூபா தான்.
ஏ லைன் Gown
ஏ லைன் ஃப்ராக். இந்த கலர் செட் பண்ணுறது
நல்லா ஸ்லிம் ஃபிட்டாக இருக்கும். ஸோ எல்லாமே 1500 ரூபாய்.
எல்லாம் 1500.
என்ன?
தீபாவளியை முன்னிட்டு எந்த கடையில் எந்த பொருள் எடுத்தாலும் 1500.
ஃபாத்திமா டெக்ஸ்டைல்ஸ்ல எதை எடுத்தாலுமே 1500 ரூபா ஸ்பெஷலா.
பாத்திமால 1500 ரூபா ஸ்பெஷல் ஆஃபர். தீபாவளி மட்டுமா?
ஓ ஓகே, இப்போ நீங்கள் பார்க்குற டிஸ்பிளேல இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1500 ரூபா Gown ஐட்டம்ஸ் தான். ஸோ கடையை நேராக விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் இருக்கு. ஸோ கடையை நேராக விசிட் பண்ணி பாருங்க. நீங்கள் இப்போ பார்க்குற எல்லாமே 1500 ரூபா தான். எதை எடுத்தாலுமே 1500 ரூபா. ஃபாத்திமா டெக்ஸ்டைல்ஸில் தீபாவளி வரைக்குமே நீங்கள் வந்து எதை எடுத்தாலுமே 1500 ரூபா. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா பிளாசோ பேண்ட். என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
இது வந்து நாங்கள் வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஸ்பெஷல் ஆஃபர்.
500 ரூபாய் மட்டுமே.
ஓ, 500 ரூபா மட்டும் ஸ்பெஷல் ஆஃபர் 500.
தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபர். எங்கேயுமே எடுக்க மாட்டீங்க. சூப்பரான மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மெட்டீரியல். என்ன மெட்டீரியல் அது?
இது வந்து linen material, linen soft linen சொல்லுவோம். லினன் மெட்டீரியல் நல்ல சாஃப்ட் மெட்டீரியல், நல்லா இருக்கும், டிஃப்ரெண்டாக இருக்கும்.
நல்லா இருக்கு. ஒரு ஃப்ரீ சைஸ் தானே இல்லை சைஸ்?
எல்லாம் ஃப்ரீ சைஸ், ஃப்ரீ சைஸ் யாரும் கொடுத்தலாம்.
ஓகே, இந்த கலர்ஸ் எல்லாத்துலேயுமே இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 ரூபா தான். ஸோ முந்துங்கள்.
அதுக்கு டிஷர்ட்டும் இருக்குதா? அதுக்கு செட்டாக டிஷர்ட்டும் இருக்குது.
சரி சரி, ஓகே ஓகே, நல்ல ஃப்ரீ சைஸாக நீங்கள் போடலாம்.
டிஷர்ட்டும் 500 ரூபாய் தரோம். அதுக்கு வேறு செட் கலர் வந்து டிஷர்ட்டும் இருக்குது.
500 ரூபா.
500 ரூபா தான். இது வந்து டிஷர்ட் வந்து நல்ல மெட்டீரியல், நல்லமா மெட்டீரியல், நல்ல மெட்டீரியல், மெட்டீரியல்ஸ் நல்ல லோக்கல் மெட்டீரியல் இல்லை.
ஓகே, பாருங்க டிஷர்ட் எல்லாம் 500 ரூபா. ஓ,
அது அந்த பிளாசாக்கு ஏற்ற மாதிரி செட்டாகவே இருக்குது.
சைஸ் என்ன? சின்ன சைஸ்.
சைஸ் வந்து இதுக்கு large XL, double XL, 4XL வர மட்டும் இருக்குது. அந்த சைஸ் டிஷர்ட் 500 ரூபா.
4XL வரைக்குமே டிஷர்ட் உங்களுக்கு 500 ரூபா. பெரிய சைஸும் வந்து 4XL வரைக்குமா?
4XL வர மட்டும் இருக்குதா?
4XL வரைக்கும் சைஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். 500 ரூபா ப்ரைஸ் ரேஞ்ச்லேயே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பிளாசோ இதுவும் வந்து 500 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, நான் இவ்வளோ நேரம் பொறுமை அழகாக கடையில் இருக்கிற ஐட்டத்தை பற்றி எல்லாம் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க.
ஆமாம், நன்றி.
மிக்க மிக்க நன்றி. கடை ஃபோன் நம்பர் அட்ரஸ் சொல்லிடுங்க.
கடை போனோம். கடை வந்து அட்ரஸ் வந்தோமா 171 பைரோ ஹொயரடி, Jaffna, Fathima's textile.
ம் ஓ
Phone number 0770512310.
Okay, வெளியூர் வெளிநாடு வெளிமாவட்டம் எல்லாமே கொரியர் சர்வீஸ் இருக்கு.
எல்லாம் எங்கள்கிட்ட கொரியன் சர்வீஸ் இருக்குது.
ஞாயிறு மட்டும் விடுமுறை.
விடுமுறை சீசன் டைம் 2 ஞாயிறு திறப்போம் நாங்கள் வந்து.
ஆனால் சீசன் டைம்ல மட்டும் திறந்துருப்பீங்க. ஓ, திறந்துருப்பீங்க. டைமிங்ஸ் காலையில்?
டைம்ஸ் காலை 9 மணிலேருந்து இரவு 8 மணி வரை மட்டும் இருக்கும்.
ஓகே, இரவு 8 மணி வரைக்கும். வீடியோவை ஆனால் ஸ்கிப் பண்ணா பாருங்க, ஃபுல்லாக பாருங்க. அப்பதான் நிறைய டிசைன் காட்டியிருக்கிறேன், உங்களுக்கு தெரியும். வெளியூர் வெளி மாவட்டம் எல்லாமே கொரியர் சர்வீஸ் இருக்குது.
இதில் காட்டாத டிசைன்களும் நிறைய இருக்குது.
நிறைய வச்சு.
அந்த நேராக வந்தாங்கன்னா அவங்களுக்கு பார்த்த இடத்துல லேஸ், ஏன்னா ஹேங்கர் சிஸ்டம் தானே.
ஓ, அதான்.
இப்போ அவங்களுக்கு லேஸ் எடுத்துக்கலையிலும் இப்போ கிட்டத்தட்ட 200-300 டிசைன் இருக்குது.
ஓ,
எல்லா டிசைனும் இப்போ எங்களுக்கு காட்ட இல்லாது ஹேங்கரில் போட்டிருக்கு எல்லா டிசைன்.
அதான்.
வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வாங்க. நிறைய டிசைன் இருக்கு, நேராக விசிட் பண்ணி பாருங்க கடையை. ஓகேண்ணா.
ஓகே அம்மா, இந்த இது ஸ்பெஷல் என்னென்ன இப்போ தீபாவளிக்கு ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்திருக்கிறேன். எதை எடுத்தாலும் 1500 ரூபா.
1500 அதான்
1000 ரூபாய்க்கும் இருக்குது, 1500 ரூபாய்க்கு இருக்குது. ஸ்பெஷல் ஆஃபரா எதை எடுத்தாலும் 1500 ரூபா தான்.
ஸ்பெஷலாக எது எடுத்தாலுமே 1500. ஸோ முந்துங்கள், ஸ்டாக் இருக்கிற வரைக்கும். முடிஞ்ச அப்புறம் வந்து கேட்காதீங்க. ஸோ முந்துங்கள். மிக்க மிக்க நன்றி அண்ணா.
ஓமா ஆமாம், நன்றி நன்றி.